என் செல்ல குழந்தையே, மாசி மகத்தினுடைய வெற்றி விடியலில் இந்த வராகி உன்னை சந்திக்க வந்திருக்கின்றேன். உன் தாயானவள் உனக்கு சொன்ன அந்த அதிர்ஷ்ட நாள் வந்துவிட்டது. இன்று உன் தாயானவள் உனக்கு சொல்கின்ற இந்த விஷயத்தை தவிர்த்து உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சந்தோஷத்தை நீ என்னவென்று தெரியாமல் விட்டு விடாதே. உன்னை தேடி வருகின்ற சில விஷயங்களை நீ எப்பொழுதுமே என்னவென்று புரிந்து கொள்ளாமல் தான் உனக்கான நன்மைகளை எல்லாம் தொலைத்துவிட்டு நீ தவித்து நிற்கின்றாய். இன்று இந்த அதிர்ஷ்ட நாள் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக ஒரு அதிசயத்தை நடத்தும். அதற்கு இந்த வராகி நான் பொறுப்பு. அதனால்தான் அம்மா உன்னை தேடி வந்து உன் முன்னால் கொண்டு வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று உணர வேண்டும். காரணமில்லாமல் எதுவும் நமக்கு நடப்பதில்லை. காரணமில்லாமல் உன்னை நான் தேடி வர வேண்டிய அவசியமும் உனக்கு ஒரு பொழுதும் இல்லை என்பதனை நீ உணர்ந்து விட்டால் போதும். கனவிலும் உனக்கு நான் எந்த ஒரு கஷ்டங்களையும் கொடுத்தது கிடையாது. என் பிள்ளைக்கு வாழ்க்கையில் பல அதிசயங்களையும் நம்ப முடியாத பல திருப்பங்களையும் நான் கொடுத்திருக்கிறேன். உனக்காக இந்த வாழ்க்கை என்னவெல்லாம் கொடுக்கும் என்பதனை இனி நீ கொஞ்சம் கொஞ்சமாக உணரப்போகின்ற தருணம் வந்துவிட்டது. தாயானவளினுடைய அன்பினால் உனக்கு இந்த வாழ்க்கை மிக பெரியதொரு வெற்றியை நிச்சயமாக கொடுக்கப் போகிறது. எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற உன்னை தேடி வரக்கூடிய கால நேரம் கூடி வந்துவிட்டது. மாசி மகத்தில் இன்று புனித நீராடுகின்ற குழந்தைகள் தன் வாழ்க்கையில் எப்பொழுதுமே செய்த பாவங்களை எல்லாம் கடந்து அவர்களின் தோஷங்கள் எல்லாம் நீங்கி அவர்களின் மனதில் அவர்கள் வாழ்க்கையை பற்றிய ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை அவர்களுக்கு பிறந்துவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உன்னோடு இருந்து உனக்கு தர நினைப்பது ஒவ்வொன்றும் உன்னை எப்படியாவது இந்த வாழ்க்கையின் சந்தோஷத்திற்கு அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதற்காகத்தான் அந்த சந்தோஷத்தை இன்று நான் உனக்கு உறுதி செய்வதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ நினைக்கலாம் அம்மா தினமும் சொல்கிறாள் எதுவும் நடக்கவில்லை என்று. என் பிள்ளையே, நீ நினைத்தது நடக்கவில்லை என்று வேண்டுமானால் உன்னால் சொல்ல முடியும். ஆனால் ஒரு பொழுதும் எதுவுமே நடக்கவில்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? நிச்சயமாக முடியாது.
ஏனென்றால் இந்த வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களை நான் நடத்தி இருக்கின்றேன். அத்தனை விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கின்றேன். உனக்கு நான் தர வேண்டிய ஒவ்வொரு வெற்றியையும் உனக்கு நான் உறுதியாக தந்திருக்கின்றேன். எந்த இடத்திலும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் கஷ்டங்கள் வந்து விடாதபடிக்கு உன் தாயானவள் முன்னின்று உனக்கான அத்தனை மகிழ்ச்சியையும் உன் முன்னால் கொண்டு வந்து ஒப்படைத்திருக்கின்றேன். நீ என்ன நினைத்தாலும் சரி, அம்மா கொடுத்ததை இல்லை என்று உன்னால் மறுக்க முடியுமா? நான் தருவதை இல்லை என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? நான் எப்பொழுதும் என் பிள்ளையின் வாழ்க்கையின் மீது அக்கறை கொண்டவள். எப்பொழுதும் இந்த வராகி உன்னுடைய வாழ்க்கையில் என்ன நடத்த வேண்டும் என்பதனை அதிகமான சிந்தனையில் கொண்டவள். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் நடக்க வேண்டும் என்றால் முன்னால் ஓடோடி வந்து நிற்பவள் நான் அல்லவா? அதனால்தான் நான் எப்பொழுதும் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன், எந்த விஷயத்தை செய்வதாக இருந்தாலும் அதன் மீது உன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்து. எந்த இடத்திலும் நீ தயக்கம் காட்டும் பொழுது உன்னுடைய வெற்றி இன்னொருவருக்கு பரிசாகச் சென்றுவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. நீயாக மனது வைத்தால் மட்டும்தான் நீ வேண்டி விரும்பி நிற்கின்ற விஷயங்கள் அத்தனையும் உனக்கு கிடைக்கும். நீயாக எந்த விஷயத்தையும் ஏற்றுக்கொண்டால் மட்டும்தான் உனக்கு கிடைப்பது எல்லாம் உண்மையானதாக இருக்கும். உன்னோடு நான் வருவதை உன்னால் எப்பொழுது உணர முடிகின்றதோ அப்பொழுதிலிருந்தே இந்த வாழ்க்கையில் அத்தனை வெற்றிகளையும் நீ முழுமையாக பெற்றுக்கொள்ள தயாராகி விட்டாய் என்றுதானே அர்த்தம். இனி உனக்கு என்ன கிடைத்தாலும் அதை நினைத்து நீ பெருமகிழ்ச்சி அடைவாய். ஏனென்றால் எதுவுமே கிடைக்காத இடத்தில், எதுவுமே நடக்காத இடத்தில் ஒரு வெற்றி நமக்கு உறுதி செய்யப்படும் பொழுது அதுவே போதும் என்றுதான் எல்லோருக்கும் தோன்றும். அப்பேற்பட்ட ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும். உனக்கென இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற ஒவ்வொரு அதிசயங்களும் நீ நினைத்து நினைத்து பெருமகிழ்ச்சி அடையக்கூடிய வகையில் உனக்கான பேரதிசயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கை நடத்தி கொடுக்கும் என்பதனை என் குழந்தை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். என் தங்கமே, எத்தனையோ கஷ்டங்களை கடந்து வந்து விட்டோம். இதுவெல்லாம் நமக்கு ஒரு விஷயமா? இதையெல்லாம் நம்மால் தாண்டிவிட முடியாதா? அதிலும் யாருக்கும் கிடைக்காத ஒரு பாக்கியம் தெய்வத்தினுடைய அன்பை நாம் பெற்றிருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது இனி எந்த வெற்றியையும் உன்னால் உறுதி செய்துவிட முடியும். இனி எந்த வெற்றியும் உனக்கு நிச்சயமாக மிக பெரிய அதிசயத்தை நடத்தி கொடுக்கும்.
எல்லையற்ற சந்தோஷத்தை நீ உணர வேண்டும். அதே நேரத்தில் உன்னை சுற்றி உன்னை நம்பி இருப்பவர்களுக்கும் நல்ல வாழ்க்கையை நீ அமைத்து கொடுக்க வேண்டும். இதையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நான் உன்னுடையதாக நிறைவேற்றி கொடுக்க வேண்டிய கால நேரத்தை கணித்து விட்டேன் என்பதனை என் குழந்தை புரிந்து கொள். அம்மா நேரம் போதாமல் ஒவ்வொரு விடியலிலும் உன்னை தேடி வரவில்லை. அம்மாவிற்கு என் பிள்ளையின் வாழ்க்கையில் என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை விட என்னுடைய வார்த்தைகளை கேட்டு என் பிள்ளை வாழ்க்கையில் எந்த அளவிற்கு முன்னேறி இருக்கிறது என்பதுதான் மிகவும் முக்கியம். உன்னுடைய முன்னேற்றம் அங்கே வந்துவிட்டது என்றால் நீ என்னை உணரத் தொடங்கி விட்டாய் என்றுதானே அர்த்தம். அம்மாவை உணரத் தொடங்கிய பிள்ளைகளுக்கு இந்த வாழ்க்கை என்றென்றும் அவர்களுக்கான நம்பிக்கையை நிச்சயமாக கொடுத்து கொண்டே இருக்கும். நீயும் அதுபோலத்தான் உனக்கான வெற்றியை என்னிடத்திலிருந்து உறுதி செய்ய வேண்டிய தருணமும் உனக்கான வெற்றியை நீ நிறைவாக பெற வேண்டிய நேரமும் உனக்கு வந்துவிட்டது. எல்லையற்ற மகிழ்ச்சி உனக்கு இந்த வாழ்க்கையில் கிடைக்கப் போகிறது. என் பிள்ளையே, பெருமகிழ்ச்சியான விஷயங்களை நீ உணர வேண்டிய நேரமும் இனி நீ கடந்து வந்த பிரச்சனைகளிலிருந்து உனக்கான நிறைவான வெற்றியையும் நீ உணரப்போகிறாய். என் தங்கமே, வாழ்க்கை ஆரம்பத்தில் எல்லோருக்குமே நீ நினைத்ததை விட அதிகப்படியான பயத்தை தான் காண்பித்து கொடுத்திருக்கும். ஆனால் இப்பொழுது நீ என்னவாக இருக்கிறாய் என்று சற்று சிந்தித்து பார். இப்பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு எதையெல்லாம் கொடுத்திருக்கிறது என்று சற்று யோசித்து பார். என் பிள்ளை, நீ நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு உனக்கு ஒவ்வொன்றும் நடந்திருக்கிறதல்லவா? பல போலியான மனிதர்களையும் உனக்கு இந்த வாழ்க்கை அடையாளம் காண்பித்து கொடுத்து விட்டது. யார் யார் எப்படிப்பட்டவர்கள், யார் யார் எதை செய்வார்கள் என்பதனையும் உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுத்து விட்டதல்லவா? இனி இந்த நிலையை எல்லாம் தாண்டி நீ வாழ்ந்து விடத்தான் வேண்டும். இனி இந்த சூழ்நிலைகளை எல்லாம் கடந்து நீ உனக்கான வெற்றியையும் பெற்றுத்தான் ஆக வேண்டும். என் குழந்தையை, உனக்கு முன்னால் சொல்லப்படக்கூடிய பொய்யும் உனக்கு பின்னால் பேசப்படக்கூடிய உண்மையும் ஒன்றை மட்டும்தான் எப்பொழுதும் உனக்கு குறிக்கும். அதற்கு பெயர்தான் துரோகம். இந்த துரோகத்தையே நீ அடையாளம் காண தொடங்கிவிட்டாயானால் இனி எதை நினைத்தும் நீ வருத்தப்பட வேண்டிய அவசியம் உனக்கில்லை என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். உன்னுடைய கவலை என்னவென்பது உன் அம்மா எனக்கு தெரியும். எந்த நொடியிலும் மாற்றம் வரும். என் பிள்ளையே, என் உயிரே நீதான் என்று நான் எப்பொழுதும் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது நீ என் மீது நம்பிக்கை வைக்க வேண்டாமா? அம்மா நமக்கு நிச்சயமாக நல்லதை நடத்துவாள் என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்க வேண்டாமா?
நான் ஒரு நாளை குறித்து கொண்டு உன் முன்னால் வருகிறேன் என்றால் இந்த நாளில் பேரதிசயம் நடக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். இந்த நாளில் உன் வெற்றி உனக்கு உறுதி செய்யப்படும் என்பதனை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். கஷ்டத்திலும் நஷ்டத்திலும் நமக்கு உறுதுணையாக இருப்பவர்களை விட்டுவிட்டு அதன் பிறகு ஐயோ அம்மா என்று நீ ஒவ்வொருவரையும் தேடுவதில் எந்த பலனும் இல்லை. உன்னுடைய மனது உடைக்கப்படுகின்ற ஒவ்வொரு தருணமும் நீ செதுக்கப்பட்டு கொண்டிருக்கின்றாய். அதனால் எப்பொழுதுமே இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற வலிகளுக்கும் வேதனைகளுக்கும் நன்றி சொல்லி பழகிக்கொண்டே இரு. என் பிள்ளையே, கஷ்டமே வரவில்லை என்றால் இந்த வாழ்க்கையில் சுவாரஸ்யமே இருக்காது. துன்பமே வரவில்லை என்றால் இந்த வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பது உனக்கு புரியாமலேயே போயிருக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உனது நல்ல எண்ணங்களும் உன்னுடைய நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிட்டு விடாது. அது உன்னோடு இருந்து என்றும் என்றென்றும் உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, இன்பமோ துன்பமோ அனைத்தையும் நீதான் அனுபவிக்கப் போகிறாய் என்பது உண்மை. ஆனால் எதுவுமே நிரந்தரம் கிடையாது. சந்தோஷமும் நிரந்தரம் கிடையாது, கஷ்டமும் அங்கு நிரந்தரம் கிடையாது என்பதனை நீ புரிந்து கொள். அதனால் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று புரிந்து கொண்டு நான் தருகின்ற வெற்றியினை நீ ஒவ்வொன்றாக உறுதி செய்ய பழகு. எப்பொழுதுமே நீ எதிர்பார்த்ததை விடவும் நான் உனக்கு அதிகமாகத்தான் கொடுக்கின்றேன். அது கஷ்டமாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி. ஏனென்றால் அதிலிருந்து நீ ஒவ்வொரு முறையும் தனித்தனியாக எதையும் தேட வேண்டாம் அல்லவா? நீ பெற நினைப்பதை முழுமையாக ஒரே நேரத்தில் பெற்றுக்கொண்டாயானால் அதன் பிறகு அதிலிருந்து உனக்கு என்ன தெளிவுகள் எல்லாம் கிடைக்க வேண்டுமோ அதுவெல்லாம் நிச்சயமாக கிடைத்துவிடும் அல்லவா? இந்த வாழ்க்கையில் நீ அடைய நினைக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களையும் நிச்சயமாக நீ அடைந்து விடத்தான் வேண்டும். உன்னோடு எதற்காகவும் உடனிருக்கின்ற இந்த துரோகத்தை இந்த வாழ்க்கையில் இருந்து வேரறுத்து உனக்கு நல்லதை நடத்தி கொடுக்க என்னாலும் உன் அம்மா நான் வந்து கொண்டிருப்பதை முதலில் நீ உணர்ந்து விட்டாலே போதும். தேவையில்லாத விஷயங்களும் தேவையில்லாத சூழ்நிலைகளும் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து விடும். என் பிள்ளையே, எத்தனை நாள் நான் உன் வாழ்க்கையில் இருந்து உனக்கான வெற்றியை உனக்கு உறுதி செய்திருக்கிறேன் என்பதனை முதலில் புரிந்து கொள். நான் இருந்து நடத்துவதை எந்த நொடியிலும் உன்னால் நிச்சயமாக உனக்கான வெற்றியாக மாற்றிவிட முடியும் என்றால் அது உனக்குள் இருக்கின்ற நம்பிக்கையை பொறுத்தது. இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது என்பதனை பொறுத்தது.
இனியும் இதை தொலைத்து விடாமல் உன்னுடைய வெற்றியை நோக்கி உன் பயணத்தை நீ உறுதி செய்து கொண்டே இரு. உனக்கு என்ன வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதன் மீது எப்பொழுதும் உன்னுடைய கவனத்தை விட்டு விடாதே. ஏனென்றால் எப்பொழுது ஒருவன் தோற்று போவான், அந்த இடத்தில் அவனுக்குரிய வெற்றியை நாம் பறிக்கலாம் என்று ஒரு கூட்டமே காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, எந்த நிலையிலும் நாம் எப்பேற்பட்ட சூழ்நிலையை அடைந்தாலும் யாரொருவர் தன்னுடைய நம்பிக்கையை இழக்காமல் இருக்கின்றாரோ அவர்களுக்கு மட்டுமே அந்த வெற்றி உறுதியாகும். அவர்களுக்கு மட்டுமே இந்த வாழ்க்கை அத்தனையையும் கொடுக்கும் என்பதனை என் பிள்ளை நீ புரிந்து கொள்ள வேண்டும். மனது எதையும் ஏற்றுக்கொள்ள துணிந்து விட்டால் இந்த வாழ்க்கை அத்தனை திருப்பங்களையும் அவர்களுக்கு தான் நடத்தி கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் உனக்கு தர வேண்டி முடிவெடுத்து விட்டேனால் அதன் பிறகுதான் உன்னை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். அதனால் நடக்குமா நடக்காதா என்ற சந்தேகத்தை விடுத்து இன்று மாசி மக நாளில் என் பிள்ளை நீ மனதில் நினைத்த விஷயங்களை எல்லாம் உனக்கு நிறைவேற்றி கொடுத்து உன்னுடைய வேண்டுதல்கள் அத்தனையும் உன் வாழ்க்கையாக மாறிட நான் உன்னோடு உடனிருந்து உனக்கு கை கொடுப்பேன் என்பதனை நீ எக்காரணத்தை கொண்டும் மறந்து விடாதே. எந்த நிலையிலும் நான் செல்வதையும் உனக்கான வார்த்தைகளை சொல்வதையும் நீ நிச்சயமாக நினைவில் வைத்துக்கொள். யாராலும் அத்தனை சுலபமாக ஒருவர் வாழ்க்கையின் வெற்றியை உறுதி செய்ய முடியாது. இந்த மனிதர்கள் ஒருபொழுதும் அதற்கு முன் வருவது கிடையாது. ஆனால் உன்னோடு நான் நடத்துகின்ற இந்த விஷயங்கள் என்றும் என்றென்றும் உனக்கான வெற்றியை உறுதி செய்யும் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொள். எல்லாவற்றையும் கடந்த ஒரு சந்தோஷத்தை நீ பெற வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இனி நடப்பது அத்தனையும் உன்னுடைய நன்மைகளை உன் கண் முன்னால் உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். வெற்றியை என்னாலும் நான் உன் வசமாக்கி தர தயாராகிவிட்டேன். இனி நடக்கக்கூடிய அத்தனையும் உன்னை நிச்சயமாக நீ வேண்டியதை விட சிறப்பான வாழ்க்கைக்கு அழைத்துச் செல்லும். இந்த நாள் உனக்கான நாளாக மாறும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொண்டால் போதும். இனி உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ உனக்கானதாக மாற்றிக்கொள்ள என் கரம் பற்றி நடந்து கொண்டே இரு. யாரும் இல்லை என்று சொல்லி புலம்புவதை நிறுத்திவிட்டு எந்த நிலையிலும் நான் இருக்கிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் போதும். அத்தனையும் உனக்கு நிச்சயமாக நன்மைகளையும் இனி வரக்கூடிய நாட்களில் உனக்கான பேரதிசய மாற்றங்களையும் நடத்தும். இந்த நாள் உனக்கான நாள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.